வணக்கம் மக்களே. Balochistan independence, freedom of Balochistan அப்படிங்கிறது ரொம்ப இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கும். பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட ஒரு 45% நிலப்பரப்பை கொண்ட ஒரு மிகப்பெரிய மாகாணம். நாம் வந்து மாநிலம்னு சொல்லுவோம், அங்கே மாகாணம், ப்ராவின்ஸ், மிகப்பெரிய ஒரு மாகாணம் தான் அது. இது வந்து ஈரான், ஆப்கானிஸ்தான் இவங்க கூட வந்து பார்டரை வந்து ஷேர் பண்ணுறாங்க. எண்ணற்ற கனிம வளங்கள் பாகிஸ்தானில் வந்து இந்த பாகிஸ்தான் பலுச்சிஸ்தானை தவிர்த்துட்டு பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாகிஸ்தானில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். எண்ணற்ற கனிம வளங்கள் நிறைந்த பகுதி தான் வந்து இந்த பலுச்சிஸ்தான். இதில் இவங்களும் வந்து இஸ்லாம் மதத்தை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் இனம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் இந்தியாவில் எவ்வளோ என்னதான் நாம் வந்து ஹிந்துஸாக இருந்தாலும் எண்ணற்ற இனங்கள் இருக்குது, எண்ணற்ற மொழிகள் இருக்குது. இதில் வந்து இந்த பலுச்சிஸ்தான்காரங்க வந்து பலூச் அப்படிங்கிற ஒரு மொழி பேசுகிறவங்க. அவங்க வந்து பாகிஸ்தான் மாதிரி உருதுவோ இல்லை ஹிந்தியோ பேசுகிறவங்க கிடையாது. ஏற்கனவே வந்து ஆக்சுவலி பாகிஸ்தானோட ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ், ஈஸ்ட் பாகிஸ்தான், பாகிஸ்தான், பலுச்சிஸ்தான் இந்த மூன்று மாகாணங்கள் வந்து சேர்ந்தது தான் பாகிஸ்தான்கிற நாடு. 1971ல் அவங்க வந்து பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, நம்ம வந்து வேற மொழி பேசுகிறோம், நாங்களும் பாகிஸ்தானிய முஸ்லீம்களும் பங்களாதேஷ் முஸ்லீம்களும் வந்து ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்குள்ள வந்து ஒத்து போகாமல் மிகப்பெரிய ஒரு வாரம் நடந்து இரண்டு நாடுகளாக பிரிஞ்சிச்சு. அது இந்தியா நம்மளுடைய அன்னாள் பாரத பிரதமர் மிஸ் இந்திரா காந்தி அவர்கள் வந்து இதை நடத்தி காமிச்சாங்க. இப்போ ஒரு அற்புதமான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது நமக்கு இந்தியாவுக்கு. பலுச்சிஸ்தானை நம்ம பிரித்து விட்டுருக்கலாம். ஆனால் வந்து போர் ஏலியா முடிஞ்சதுனால அது நடைபெறலை. நான் கூட வீடியோவில் போட்டிருந்தேன், இந்தியா வந்து ஒரு அருமையான ஒரு அப்பர் ஹேண்டில் இருக்குது. ஸோ நாம் வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்ம வந்து மீட்டெடுத்து பலுச்சிஸ்தானையும் நம்ம பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நமக்கு வந்து ஒரு ஒரு ஏமாற்றம் தான் அது. ஓகே, இந்த சமயத்தில் நம்ம பலுச்சிஸ்தான் இதுக்கு வருவோம். பலுச்சிஸ்தான் வந்து பாகிஸ்தானிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவர்கள். அவர்கள் என்னதான் இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்ணாலும் அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய உணவியல், உணவு முறைகள், அவங்களுடைய மொழி, இது எல்லாமே வந்து ஈரான், ஆப்கானிஸ்தான் இவங்களை ஒத்து ஒத்து இருக்கும். உங்களுக்கு தெரியும் பாகிஸ்தானியர்களுக்கும் ஆப்கானிஸ்தானியர்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதுபோல் இவங்க வந்து இந்த பலுச்சிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஈரான் மக்களை ஒத்த கலாச்சாரம், அந்த மொழியும் வந்து கிட்டத்தட்ட ஈரான் பாஷையிலேயே இருக்கும், ஈரானிய மொழி மாதிரி.
அதனால இவங்க வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த ஒரு நிதி ஆதாரங்களும் அவங்களுக்கு கொடுக்கறதில்ல, பலூச்சிஸ்தான் கொடுக்கறதில்ல. பலூச்சிஸ்தான் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல், பலூச்சிஸ்தானோட ஏர்போர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு டவுன் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும், டவுன் பஸ் ஸ்டாப் மாதிரியே இருக்கும் அவங்களுடைய அந்த ஏர்போர்ட்லாம். கொட்டா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பலூச்சிஸ்தானுடைய கேபிட்டல். அவங்களுக்கு தனி மொழி இருக்குது, தனி கொடி இருக்குது, தனி நேஷனல் ஆந்தம் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க வந்து எப்படி நம்ம அந்த தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்காங்களோ, இல்லை மேற்கு வங்காளத்தில் வங்காளிஸ் இருக்காங்களோ, அது பஞ்சாப்ல பஞ்சாபி இருக்காங்களோ, அவங்க ஒரு தனி குரூப். அவங்க 1947ல் இந்த சுதந்திரம் கொடுக்குறப்பயே வந்து எங்களை தனி நாடாக பிரித்து விடணும்னு சொல்லி எவ்வளோதோ கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் அந்த பிரிட்டிஷ் டீம் வந்து அதை வந்து காதில் எடுத்துக்கலை. இப்போதைக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் வார டைமை பயன்படுத்தி அவங்க வந்து நாங்கள் வந்து சுதந்திரம் அடைஞ்சிட்டதா அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லீடர்ஸ் வந்து அவங்க ரொம்ப முக்கியமானவங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பலூச்சி லீடர் வந்து மிர்யார் பலூச் அப்படின்னு சொல்கிற ஒரு தலைவர். அது இல்லாமல் ஒரு லேடி லீடர், இவங்களும் வந்து ரொம்ப டாக்டர் மெஹ்ராங் பலூச் அப்படின்னு சொல்கிறவங்க. இரண்டு பேருமே வந்து இந்த பலூச்சோட விடுதலைக்காக மிகப்பெரிய அளவில் போராட்டம் இதில் எல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. பாகிஸ்தான் மெயினாக வந்து ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்னா, இந்த பலூச்சிஸ்தானில் இருக்கிற எல்லா கனிம வளங்களையும் வந்து சைனாவை எடுத்துக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டு எல்லா கனிம வளங்களையும் அவங்க எடுத்துக்கிறது, அதுக்கான வருமானங்களை வந்து பலூச்சிஸ்தான் மக்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. இது போல் ஏகப்பட்ட அவங்களுக்கு பாகிஸ்தான் மேலே பிடிக்காத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஏற்கனவே சுதந்திரம் அடைஞ்ச பிரிட்டிஷ் 1947ல் சுதந்திரம் கொடுக்குறப்ப அவங்க இந்தியா கூட போக விரும்பினதாகலாம் ஒரு தகவல் இருக்குது. இதுக்கு இடையில வந்து பலூச்சிஸ்தான் வந்து இந்தியாவினுடைய ஆதரவை எதிர்நோக்குறாங்க. அதாவது இந்தியாவில் வந்து பலூச்சிஸ்தானுடைய தூதரகத்தை திறக்கணும், ஐநா சபையில் இந்த தனி நாடாக அங்கீகரிக்கிறதுக்கு இந்தியா வந்து உதவணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்தியா வந்து இன்னும் அதை பற்றி அதுக்கான எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் இருக்காங்க மக்களே. கூடிய விரைவில் பலூச்சிஸ்தானுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு ஏற்படும் அப்படின்னு நம்ம ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.